அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு பங்குனி உத்திரம், அதாவது முருகனோட பிறந்த நட்சத்திரம். அதே மாதிரி சிவனுக்கும் திருமண க கல்யாண வைபோகம் நடக்கிறதுக்கு உண்டான விசேஷமும் இருக்குது. இன்னைக்கு நாளாக சரியாக கோயிலுக்கு போய் நாளில் அருளும் ஆசையும் பெற்றுறது நல்லது. குறிப்பாக இன்னைக்கு முருகன் கோயில் போகிறதுக்கு உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் கேட்கறதுக்கு முன்னாடி உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு உண்டான பலன், உங்களோட ராசியோட சிறு குறிப்பு பலன் வந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி உங்களோட வர ஞாயிற்றுக்கிழமை மூணு மணிக்கு லைவ் டெலிகாஸ்ட் போடுற மாதிரி இருக்குது. அந்த வீடியோ பார்க்குறதுக்கு உங்களோட சப்ஸ்கிரிப்ஷனில் ஆல் வீடியோஸ் பார்த்துக்குங்க. லைவே செலக்ட் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் மூணு இருபத்தி ரெண்டு வரைக்கும் சதுர்தசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து பௌர்ணமி திதி இருக்குது. கிரிவலம் செய்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி மாலையே கிரிவலம் போகலாம். சாரி, இன்றைக்கி இல்லை, மறுநாள் காலையில், அதாவது ப பன்னெண்டாம் தேதி கிரிவலம் போகிறதுக்கு நல்லது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பகல் மூணு பத்து வரைக்கும் உத்தர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஸ்த நட்சத்திரம் இருக்குது. கன்னி ராசியில் சந்திரன் இருக்குது. சித்த யோகம் பகல் மூணு பத்து வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அமிர்த யோகம் இருக்குது. முருக வழிபாடு செய்கிறது நல்லதும், சுப காரியங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சுப முயற்சிகளை செய்யறதுக்கும் புதிய முயற்சிகளை செய்யறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு இருபத்தொன்னுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கா மதியம் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை இருக்குது. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பத்தேழுலேருந்து பன்னெண்டு முப்பது, அதாவது பொதுவாக சொல்லணும்னா பத்தரை பன்னெண்டு, ஆனால் முப்பத்தேழுலேருந்து ப பன்னெண்டு பத்து வரைக்கும் இருக்கிறது நல்லது. யமகண்டம் பார்த்தீங்கன்னா மூணு பதினைஞ்சுலேருந்து நாலு நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு முப்பத்தொன்னுலேருந்து ஒன்பது நாலு வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் மூணு பதினொன்றுக்கு வரைக்கும் இருக்குது. அது நல்ல ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற ஒரு நட்சத்திரம். பூ முடிக்க, சீமந்தம், ஒழுங்கு உணவு வழங்க, சாமி கும்பிட, திருமணம், காது குத்த, கண் கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, ந நகை அணியிறது, பல விஷயங்களுக்கு இந்த சுபகாரியங்கள் செய்யறதுக்கும் ஏற்ற ஒரு நட்சத்திரம் வந்து உத்திர நட்சத்திரம். குறிப்பாக தாலி செய்கிறதுக்கும் புது வீடு புகவும் ஏற்ற ஒரு நட்சத்திரம் இருக்குது. அதே மாதிரி சதுர்தசி திதிலையும் சரி, பல் சீரமைக்கிறது, எண்ணெய் தேய்த்து குளிக்கிறது, பயணம், திருமணம், நல்ல ஒரு செயல்கள் செய்யக்கூடிய திதியாக தான் சதுர்தசி திதி இருக்குது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு ஜாலியான ஒரு நாளாக இருக்குது, சிறப்பான நாளாக இருக்குது. செய்யக்கூடிய விஷயங்களில் எல்லாத்துலேயுமே சாதகமான பலன்கள் இருக்குது. இது வரைக்கும் ரெண்டு மூணு போன ஒரு நாலஞ்சு நாளாக சின்ன சின்ன பிரச்சனைகளும் நெருக்கடிகளும் நிறைய நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதிய பொருட்கள் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அமையும். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்சு காணப்படுற நாளாக இருக்குது. உங்களோட நேர்மையான முயற்சி மூலிமா நாளை உங்களுக்கு சாதகமாக ஆக்கிக்கவும், செய்யக்கூடிய செயல்கள் கால காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு பலன் தர மாதிரியும், சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரியும் நாள் இனிமையாக அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை மகிழ்ச்சியாக விரும்பி செய்யக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட சுய வளர்ச்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. அதிர்ஷ்டத்தை மட்டும் நம்பாமல் உங்களோட கடின உழைப்பையும் நம்பி நல்ல ஒரு உழைச்சி சாதகமான பலனையும் பாராட்டையும் பெறக்கூடிய நாளாக இருக்குது. இந்த நாள் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அதிக நேரம் ஒன்றா இருந்து மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இனிமையான வார்த்தைகளை பேசி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு இனிமையான புரிதலையும் ஏற்படுத்தி சந்தோஷமான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஒன்றா வெளியில் போங்க, விசேஷங்களில் கலந்துக்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கடின உழைப்பு காரணமாக ஊக்கத்தொகை இல்லைன்னா சலுகைகள் வகையில் பணவரவு இருக்கிற மாதிரி இருக்குது. வேலையில் நல்ல ஒரு நேர்மையாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு உது பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ மூலியமாக சில அரியர்ஸ் பணங்கள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் இல்லை, சிறந்த ஆரோக்கியம் உண்டு. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. உங்களுக்கு நல்ல ஒரு உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்குது. ஆனால் கூடவே பிரச்சனைகளும் வர வாய்ப்புகள் இருக்குது. வீண் செலவுகளும் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. தொழில் வியாபாரத்தில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலைகள் இருக்குது. கவனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியம். சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கூட பிறந்தவங்களால சின்ன சின்ன ஆதரவு இருக்குது. பசங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக இந்த நாளில் பலன்களை எதிர்பார்க்காம சாதகமாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசித்து சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா தவறான பின்விளைவுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி அடுத்தவங்ககிட்ட பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை திறமையாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சின்ன சின்ன ஏமாற்றங்கள் நிறையவே இருக்குது. தடைகளையும் சந்திக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட சவால்களை சாதி சந்திக்க வேண்டிய மனநிலையும் பக்குவமும் உறுதியும் உங்ககிட்ட இன்னைக்கு அவசியமாக தேவை. முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்க பேச கூட வேலை செய்கிறவங்க கிட்ட பேசும்போது கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. பிரச்சனைகள் எதுவும் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்றைக்கி தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், அவங்க ஒன்று சொல்ல நீங்கள் ஒன்று சொல்லன்னு மாற்றி மாற்றி பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. சொல்ல வேண்டிய கருத்துக்களை பொறுமையாக எடுத்து சொல்கிறது நல்லது. அமைதியாக அனுசரித்து போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இல்லைன்னா தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது தவிர்க்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கட்டுப்படுத்த முயற்சி செய்கிறது நல்லது. தேவையில்லாத செலவுகளை நிறுத்த வேண்டியதும் அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கண் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அதிக வேலை இருக்கிறதுனால சோர்ந்து போகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு தெளிவான சிந்தனையோட நாளை கொண்டு போங்க. அடுத்த ராசியை பொ பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. உங்களுக்கு வரவுக்கு மீறிய செலவுகள், பண விரயங்கள், பிரச்சனைகள், பணம் சம்பந்தமான சூழ்நிலைகள் சரியாக இல்லை. கவனமாக கையாள வேண்டியது அவசியம். கூட பிறந்தவங்க கூட தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எடுக்கிற புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் கவனமாக யோசித்து செய்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு உதவியாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் நிறைய தடை தாமதங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். செய்யக்கூடிய அன்றாட வேலைகளும் உங்களுக்கு தடை இருக்கிற மாதிரி இருக்குது. வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு சூழ்நிலையும் நல்ல ஒரு பொறுமையை நிதானத்தோட கையாளுங்க. மகிழ்ச்சியோட வச்சுக்க வேண்டியது உங்களை அவசியமாக இருக்குது. ம ஏதோ ஒரு லோன்லினஸ்ஸை இனிமையாக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்கிறதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் இல்லாமல் பிரச்சனையை ச பெருசாக்காமல் வேலைகளில் யார் கூடயும் தேவையில்லாத வாக்குவாதம் இல்லாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தையும் எரிச்சலையும் துணைக்கிட்ட காட்டுவீங்க. அதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்கும். அவங்க கிட்ட முடிஞ்ச அளவுக்கு நகைச்சுவையாகவும் நட்பாகவும் பேசி பழகுனீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் விரயங்களோ இழப்புகளோ ஆகிற மாதிரி இருக்குது. நிதி சம்மந்தமான முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாளுறது நல்லது. பயணத்தின் போது பயண பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல் நலக்கு நலத்திற்காக ஆரோக்கியத்திற்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கண் உங்களுக்கும் சின்ன சின்ன கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது. உஷ்ணத்தினால கவனம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. உங்களுக்கு சிறப்பான தெளிவான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷம் நல்லாவே இருக்கும். சுற்றி இருக்கிறவங்க கூட மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுற மாதிரி மனசுக்கு திருப்தி கிடைக்கிற மாதிரி இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபகரமான பலன்கள் இருக்குது. ஆக்கப்பூர்வமான நாளாக இருக்கும். நண்பர்களால் பயன் பலன் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உற்சாகமாக இருக்கும். கூட ச மகிழ்ச்சியாக சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கும் இந்த நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்குது.
வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அமையும். பசங்களால் பெருமை சேரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுப காரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் கொஞ்சம் நல்ல ஒரு பலன் தரா மாதிரி மனசும் சிந்தனையும் தெளிவாக இருக்கிறனால திட்டமிடுறதுக்கு இந்த நாளை கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. நல்ல ஒரு பலன் தர வகையில் நாள் அமையும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லாவே இருக்குது. உங்களோட செயல்திறன்லையும் திறமையிலையும் நல்ல ஒரு திருப்தி இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே உங்களோட திறமைகளால் பளிச்சிடுற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு பலன் தரா மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கிட மறக்க முடியாத சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. மனசு விட்டு பேசுங்க. சிறப்பான நாள். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் புத்துணர்வும் ஏற்படுற மாதிரி இருக்குது. நல்ல தருணங்களை பகிர்ந்துக்கிட்டு ரெண்டு பேரும் புதிய மனிதர்களை சந்திக்கிறதுக்கு ஒரு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரக்கூடியவும் மனதுக்கு திருப்தி தரக்கூடிய ஒரு விதமாக அமையும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சொத்துக்கள் வாங்குறதுல நல்ல ஆர்வம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு நல்ல ஒரு முதலீடு செய்கிறதுக்கும் இன்றைக்கி உகந்த நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல தேக ஆரோக்கியம், எந்த ஒரு குறைபாடும் இல்லை. கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உங்களோட ஆற்றலும் உறுதியும் ஆரோக்கியமாக வைத்திருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரவுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பணம் வராமல் போகிறது கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. தடை தாமதங்கள் இருக்குது. வியாபார விஷயமா பயணங்களால் அலைச்சலும் சோர்வும் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசில் அமைதி இல்லாத ஒரு மனநிலையும் சூழ்நிலைகளும் இருக்குது. இன்றைக்கி செயல்களை முடிஞ்ச அளவுக்கு நல்லா யோசித்து பொறுமையாக செய்யறதும் கவனமாக செய்ய வேண்டியதும் அவசியமாக இருக்குது. எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. இன்னைக்கு நீங்கள் சந்திக்க போகிற சவால்களையும் தடை தாமதங்களையும் நம்பிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கும். பாசிட்டிவாக நீங்கள் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. நெகட்டிவாக பெருசாக எதுவும் யோசிக்காமல் இருக்கிறது நல்லது. வேலையில் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உண்டாக வாய்ப்புகள் இருக்குது. பண பிரச்சனைகள் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு அவசியமாக இருக்குது. கவனம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலையில் முன்னேற்றம் அதிகமாக இல்லை. சின்ன சின்ன பிரச்சனைகளும் வேலை பளு அதிகமாக இருக்கிறதும் சில தடைக்கும் தாமதக்கும் தாமதத்துக்கும் காரணமாக இருக்குது. கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் சொல்கிற விதமும் அவங்க எடுத்துக்கிற விதமும் வெவ்வேறாக இருக்குது. வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. அவங்கள அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்க கிட்ட சில விஷயங்களை உட்கார்ந்து பேசி அவங்கள அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வ சம்பாதிக்கிற வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. எதிர்பார்த்த அளவுக்கு பணம் வரவு இல்லாத மாதிரி ஒரு மனநிலை இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்குது. கவனம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சோர்ந்து போகாதீங்க. மனசில் தெளிவாக வச்சுக்கிட்டு உங்களோட ஆரோக்கியத்தையும் மனநிலையும் தெளிவாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. வீட்டில் இன்னைக்கு தாராளமான மகிழ்ச்சி இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பு வீட்டில் உறவினர்கள் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பொறுப்புகளும் கொஞ்சம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. ஒரு சிலருக்கு அவங்களோட எதிர்பார்த்த இடமாற்றமோ இல்லை வேலை மாற்றத்துக்கு உண்டான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளை கொஞ்சம் முன்னேற்றம் தெரியும். தொழில் வ வியாபாரத்தில் போட்டி பொறாமைகள் குறையிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய பாதிப்புலாம் எதுவும் இல்லாமல் போகும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி தெரியாதவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளை க கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. பழக வேண்டியதும் கவனமாக பழக வேண்டியது அவசியம். மோதல்களை தவிர்க்க அது உதவியாக இருக்கும். அடுத்தவங்க கிட்ட எப்பவும் ஒரு நிதானமும் பொறுமையும் தேவை. எந்த ஒரு விஷயத்துக்கும் அவசரப்படாமல் நாளை சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலில் பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு மகிழ்ச்சியானதாக இல்லை. சரியான திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியம். சில தருணங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை, சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை. சூழ்நிலைக்கு ஏற்ப உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனையெல்லாம் கலராமல் இருக்கிறது நல்லது. தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியை பகிர்ந்துக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக சீரியஸாக ஆக்காமல் கேஷுவலாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. துணை கூட கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு கொஞ்சம் நிம்மதி தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. போதிய அளவு பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் பதட்டமும் இருக்குது, குழப்பமும் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ப்ரெஷர் கொஞ்சம் ஏறுற மாதிரி இருக்குது. டென்ஷனும் பதட்டமும் இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போக வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை கொஞ்சம் கா பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியங்கள் தடைகளும் எதுவும் கொஞ்சம் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது அவசியமாக இருக்குது. அவங்களால உங்களுக்கு சில உதவிகள் தேவைப்படுது. ஈகோலாம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. குடும்பத்தாரோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பெண்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கனமாக இருந்தீங்கன்னா நல்லது. தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு சிக்கனமாக இருக்க வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஆதரவு கொஞ்சம் திருப்தியை தர மாதிரி இருக்குது. நாள் கொஞ்சம் மந்தமாகவும் ஏதோ ஒரு அசதியாகவும் சோம்பேறித்தனமாகவும் போகிற மாதிரி தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே பாசிட்டிவாக கொண்டு போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்களோட செயல்களில் முயற்சிகளில் வெற்றி பெறதுக்கு தன்னம்பிக்கையும் உறுதியும் இன்றைக்கி அவசியமாக தேவை. பாசிட்டிவாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்குது. வேலையில் ஏமாற்றமான சூழ்நிலைகள் நிறையவே இருக்குது. சின்ன சின்ன சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு சுற்றி இருக்கிறவங்கள நம்பாமல் உங்களோட வேலைகளை நீங்களே கொஞ்சம் கவனமாக கண்ணும் கருத்துமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களுக்கு கவலை ஏற்படாமல் மனசை தெளிவாக வச்சுக்கிட்டு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்தே எல்லா விஷயத்தையும் சீரியஸாகவும் பதட்டத்தோடையும் கொண்டு போயிட்டுருக்கீங்க. அதை தொணக்கிட்டையும் அந்த பதட்டத்தை காட்டுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மோதலும் வாக்குவாதமும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவு நல்லா இருக்கணும்னா விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. எந்த விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் விரயங்கள் நிறையவே இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவலை அளித்தாலும் உங்களோட பொறுப்புகள் காரணமாக தான் செலவுகள் நிறைய இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மன உளைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் இல்லாமல் நாளை பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. நாள் முழுக்க மனமகிழ்ச்சியோட சுறுசுறுப்பாக சில விஷயங்களை புதிய விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற விஷயங்களில் கௌரவ பதவிகளோ இல்லைனா வந்து பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாள் எதிரியாக இருந்தவங்க கூட நல்ல ஒரு நண்பர்களாகி செ மாறி செயல்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழில் விஷயமா புதிய நபர்கள் அறிமுகமும் அதே மாதிரி குடும்பத்திலையும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாள் காலையிலேருந்தே உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான நாளாக தான் இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கான தெளிவான சிந்தனைகளும் மனநிலையும் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்குது. அதே மாதிரி உங்களோட புத்திசாலித்தனத்தால் நாளை உற்சாகமாக ஆக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். நல்ல ஒரு பலன் தர வகையில் நாள் அமையும். எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு இருக்குது. மேலதிகாரிகள் கிட்ட இருந்து எதிர்பாராத அனுகூலமான விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலைகளில் எதையோ சாதித்த மாதிரி ஒரு உணர்வு இன்னைக்கு நல்லாவே இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உதவியாக இருக்குது. ஒரு சிலருக்கு பணவரவு, இந்த ஊதிய உயர் உயர்வு அந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இன்னைக்கு மகிழ்ச்சியாகவும் நகைச்சுவையாகவும் ஜாலியாகவும் இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. நல்ல உறவில் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் இருக்குது. மனசு விட்டு பல விஷயங்களை பேசுறதுக்கு உண்டான நாளாக இருக்குது. தெளிவான சிந்தனைகள் இருக்கிறதுனால முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை துணைக்கூட பயன்படுத்திக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்புழக்கம் திருப்திகரமாக இருக்குது. சேமிப்பு உயர்த்துறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதிக அளவில் செலவுகள் க கம்மியாக இருக்கிறதுனால அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முழு ஆரோக்கியம் இருக்குது. எந்த குறைவும் இல்லை. நல்ல ஒரு மனசும் ஆரோ உடலும் ஆரோக்கியமாகவே இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சாதகமான பலன்கள் நல்லாவே இருக்குது. குடும்பத்தில் உள்ளவங்க கூட நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கிறதா, அதே மாதிரி எல்லாமே உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக நடக்கிற மாதிரி தான் இருக்குது. உங்களோட சொந்த முடிவுகள் எடுக்கிறதுல நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்குது. உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட இலக்குகளில் வெற்றி பெறதுக்கும் உங்களோட பிடிச்சமான விஷயங்களை செய்யறதுக்கும் இந்த நாள் உகந்ததாக இருக்குது. வியாபாரத்தில் பல போட்டிகள் இருந்தாலும் நல்ல ஒரு வெற்றி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குகிற நாளாக இருக்குது. இதுவரை வராத எதிர்பாராத வரவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளையும் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு சாதகமான பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. செய்கிற வேலைகளில் சாதகமான பலன்கள் இருக்குது. பாராட்டும் பேரும் உண்டு. எதிர்காலத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. புதிய வேலை வாய்ப்பும் ஒரு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான வார்த்தைகளை பேசி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு உறவில் பிணைப்பும் நல்ல ஒரு அந்யோன்யமும் நிறையவே இருக்குது. ரெண்டு பேரும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் சுபகாரிய முயற்சிகளை கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஜாலியாக நாளை கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு சம்பாதிக்கிற திறனை உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் காரியங்கள் நல்ல ஒரு கணிசமான தொகையும் வரவுக்கு உண்டான வகையில் இருக்கிற மாதிரி இருக்குது. பணமும் சரி, நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வரவு இருக்குது. சேமிக்கிறது நல்லது. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக இருக்குது. பாதிப்பு இல்லாத நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் நிறைஞ்ச நாளாக இருக்குது. நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் போது பதட்டமும் நிதானமும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் தலையில் தூக்கி போட்டுக்கிட்டு குழப்பிக்காமல் இருக்கிறது நல்லது. பொறுப்போடு செயல்பட்டிங்கன்னா வியாபாரத்தில் இழப்புகளை தவிர்க்கலாம். வீட்லேயும் சரி பேசும்போது வார்த்தைகளை கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. பூர்வீக சொத்துக்களால் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் இருந்தாலும் அனுகூலமான பலன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மனசை இன்னைக்கு அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியம். மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. பாட்டு கேட்கறது மனசுக்கு ஆறுதல் தரும். முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை கையாளுறதுக்கு உங்களோட வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நட்பான அணுகுமுறை, கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாக போகும். சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கும். ஆனாலும் சில முன்னேற்றம் தெரிகிற மாதிரி தான் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையை செய்யும் போத, கையாளும் போத ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வேலைகளை திட்டமிட்டு தவறுகள் இல்லாமல் செஞ்சு முடிக்க வேண்டியது அவசியம். பிளான் பண்ணிவிடுங்க. காலையிலேயே எந்த வேலையை முன்னுரிமைப்படுத்தி அது எதை செஞ்சு முடிக்கணும்னு முடிச்சுட்டு அடுத்த வேலைக்கு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட முடிஞ்சால் நகைச்சுவையாக பேசி பழக வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. தேவையில்லாத வார்த்தைகளை பேசாமல் இருக்கிறது நல்லது. உறவை பாதிக்காமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வார்த்தைகளை ரொம்பவே கவனம். வார்த்தைகளால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் கவனமாக கையாளணும். பண நஷ்டமோ பண விரயமோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணம் அதிக அளவில் சம்பாதிக்கிறதுக்கு நல்ல சூழ்நிலைகள் கிடையாது. செலவுகள் அதிகமாக இருக்குது. அது கவலை ஏற்படுத்தும். பணத்தை திட்டமிட்டு செலவு செய்ய வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தூக்கம் இல்லாத காரணத்தினால கால்களில் முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு குழப்பமான நாள், தெளிவில்லாத ஒரு மனநிலை, எதையோ இழந்த மாதிரி ஒரு உணர்வு, சுற்றி நடக்கிற விஷயங்கள் எதுவும் சாதகம் இல்லாத மாதிரி இருக்குது. வியாபார விஷயமா கொடுக்கல் வாங்கல ரொம்பவே கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கும் போதும் வாங்கும் போதும் எண்ணி வாங்கிறது நல்லது. வாகனங்களில் போகும்போது உங்களோட சிந்தனைகள் சிதறாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலையிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். செய்யக்கூடிய விஷயங்களில் தடைகள், தாமதங்கள், தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்லா சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட தன்னம்பிக்கை, நம்பிக்கை குறைஞ்சா மாதிரி இருக்குது. நம்பிக்கையோட நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். உறுதியாக செய்யக்கூடிய செயல்களில் சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். அப்போ தான் உங்களை சுற்றி இருக்கிற உங்களோட வளர்ச்சிக்கான தடைகளில் தாண்டி வரத்துக்கு உதவியாக இருக்கும். முக்கிய முடிவுகளை த எடுக்கிறத தவிர்க்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பதட்டப்படாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்துட்டு நாளை அமைதியாக கொண்டு போனீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாளுங்க. சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண நஷ்டம், அதே மாதிரி பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியில் பயணம் செய்யும் போது கண்டிப்பாக பணத்தை கவனமாக கொண்டு போகிறது நல்லது. செலவு செய்யும் போது பணத்தை எண்ணி செலவு செய்கிறது அவசியமாக இருக்குது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. கால் வலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்க பாட்டு கேளுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஜாலியாக உங்கள் நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு தெம்பு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுற்றி சாதகமான பலன்களும் சந்தோஷமான விஷயங்களும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. தன்னம்பிக்கை நிறையவே இருக்குது. உறுதியான மனநிலை நல்லா இருக்குது. அது மூலிமா மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நண்பர்களும் ஆதரவாக இருப்பாங்க. அவங்க உதவியை பார்த்தீங்கன்னா பல விஷயங்களில் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குறோம். தொழில் தொடர்பாக நவீன கருவிகள் வாங்குகிற எண்ணம் ஈஸியாக நிறைவேறும். அதே மாதிரி சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். எதிர்பாராத வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குடும்பத்தில் உறவினர்கள் வருகை வந்து மனசுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சாதகமான பலன்கள் நிறையவே இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. நல்ல ஒரு அது மூலியமாக நல்ல ஒரு பயனுள்ள வகையில் ஆதாயங்களும் நிறையவே இருக்குது. நல்ல ஒரு ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கவும், ஒரு சிலருக்கு புதிய பதவியோ புதிய ஊதிய உயர்வோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாதீங்க. செய்யக்கூடிய வேலைகளையும் நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் நாள் இருக்குது. பாராட்டும் பேரும் நிறையவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட நல்ல ஒரு புரிதலோட ஜாலியான மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிற மாதிரி நாள் இருக்குது. ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க. சில பல விஷயங்களை பிரச்சனைகளையோ எல்லாத்தையும் தீர்த்துக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். இனிமையான தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. வரவு இருக்குது. சந்தோஷமான செலவுகள் இருக்குது. அது கவலை ஏற்படுத்தி கொடுக்காது. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதிக அளவில் சேமிக்க முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைய வாய்ப்புண்டு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வர சண்டே லைவ் டெலிகாஸ்ட் பார்க்குற விருப்பப்படுறவங்க அதில் அதை நாளைக்கு அந்த டைம் ஷெட்யூல் போட்டு வச்சுருவேன். அதை பயன்படுத்திக்கிட்டு கரெக்டாக லாகின் பண்ணுற மாதிரி பாருங்கள். உங்களோட மொபைல்லையோ இல்லை வந்து அலாரம் செட் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி இருந்ததுனா தான் அந்த லைவில் நீங்கள் பங்கெடுத்துக்க முடியும். அப்படி பலன் இல்லை, இல்லை அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க, அதை வந்து கண்டுக்காமல் நீங்கள் உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் அதுக்குண்டான பலன்கள் அங்கே சொல்ல போகிறது கிடையாது. அது முழுக்க முழுக்க சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயம். பொது பலன்கள் கிடையாது. பொது பலன்களில் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. சுய ஜாதகத்தில் இருக்கிற பவர் வந்து பொது பலனில் கிடையாது. ஸோ இதை பயன்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க, தயாராக இருங்க. ஞாயிற்றுக்கிழமை மதியம் மூணு மணிக்கு பார்ப்போம். அது வரைக்கும் உங்களோட ராசியை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.